ஹாய் வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்டைல் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் திரும்பவும் கூப்பிட்றதுல, அதுவும் சமையல் வீடியோவில் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டைலுக்காக ஒரு இனிப்பான ஒரு பதார்த்தம், சிம்பிளாக ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடியது, ஒரு ஆரோக்கியமாக உள்ளது, ரொம்ப நெய் எதுவுமே இல்லாமல் எண்ணெய்லாம் இல்லாமல் செய்யக்கூடியது. எங்கள் வீட்டில் புதுசாக ரெனோவேஷன் ஓரளவு தான் பண்ணணும் கிச்சனில் மட்டும். அதனால் அடுப்புலாம் புதுசுனால எனக்கு இனிப்பான ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கோம். அதை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது இன்றைக்கி புது அடுப்பில் ஸ்வீட்டாக செய்ய போகிறீங்க.
ஆமாம், கொஞ்சம் ஜாமான் வச்சு அழகாக ருசியாக சிம்பிளாக சத்தானதாக செய்யலாம். 1.5 கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கோம். அரை கப் வந்து பொட்டுக்கடலை, 2 துண்டு கருப்பட்டி. இதை வந்து ரேசாக தட்டிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நான் வந்து நல்லா கரையிற வரைக்கும் விட போகிறேன். ஆனால் பாவு காய்ச்சிக்க வேண்டியதில்லை. 3/4 டீஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் வாசத்துக்கு கூட குறையாக போட்டுக்கலாம். இந்த அல்வாவுக்கு வந்து நம்ம நெய் எண்ணெய் எதுவும் அவ்வளோ அது பயன்படுத்துறதில்ல. நெய் எண்ணெய் பயன்படுத்துகிறதா இருந்தால் நீங்கள் தேங்காய் பாலை கம்மி பண்ணிக்கலாம். 1.5 தேங்காய் விடுங்க, நல்லா அரைங்க, திருவிட்டு இல்லைன்னு சரி வெட்டி போட்டனால நல்லா அரைச்சிட்டு கெட்டியான பால் ஒரு 1.5 கப் எடுங்க. அது போக கருப்பட்டியில் வேற நம்ம 1 கப் தண்ணி ஊற்றி காய்ச்சிரோம்ல, ஆனால் கட்டிய இது நூல் மாதிரி பாவுலாம் வர வேண்டியதில்லை. ஆனால் அதில் உள்ள தண்ணி இருக்கிறதுனால இந்த மாவுக்கு தேவையான அளவுக்காக இருக்கும். நான் வந்து இந்த தேங்காய் பால் தான் போட்டுக்க போகிறேன். இது வந்து எனக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால இதுதான் நான் அதிகம் பயன்படுத்துறது. முழு தேங்காய் வாங்கி அதை அரைச்சி அதெல்லாம் செய்யணும்ல, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சரி வாங்க செய்கிறத பார்க்கலாம். கோதுமை மாவை நல்லா வாசம் வர வரைக்கும், அதாவது பச்சை வாடை போய் நல்லா வறுத்த வாசம் வரும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வெறும் சட்டியில் எண்ணெய் ஒன்றும் இல்லாமல் வறுத்துக்கணும். அதே மாதிரி இந்த பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்த பிறகு ஆற வச்சு நல்லா நைஸாக பொடி பண்ணிடுங்க. வாங்க செய்கிறத பார்க்கலாம்.
பொட்டுக்கடலையை வெறும் கடாயில் போட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்ட கடலையை தட்டைக்கு மாற்றிக்கிறேன். கோதுமை மாவை கடாயில் போட்டு வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துக்க போகிறேன். மாவு நல்லா வறுத்து வாசம் வருது. இந்த சமயம் நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே உதிரி உதிரியாக கொட்டும். அப்போது நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நம்ம வறுத்து வச்ச பொட்டுக்கடலை ஆறிடுச்சு. இப்போ வந்து நல்லா நைஸாக தூள் பண்ணிக்க போகிறேன்.
வறுத்த கோதுமை மாவை நான் வந்து வேறு கடாயில் மாற்றிக்கிறேன். பொட்டுக்கடலை நல்லா வறுத்துட்டு தூள் பண்ணது அதையும் போட்டுக்கிறேன். மாவு எடுத்த அதே கப்பில் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்குது. ஒரு கப், இதிலே ஒரு அரை கப் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி கெட்டியாக ஊற்றுறதுனால நம்ம எண்ணெய் இல்லாட்டி கூட அது வெந்து வரும்போது அப்படி எண்ணெய் பசை கொடுக்கும். இது வீகன் எல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடியது. இப்போ வந்து நான் வந்து கருப்பட்டியை வந்து இலக்கிட்டேன். இப்போ வடிகட்டணும்ல, நம்ம இனிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து 1 கப் ஊற்றிடுறேன். கட்டி இல்லாமல் கரைச்சிக்குவோம். நல்லா கரைக்கணும், கட்டி இல்லாமல். கரைச்ச பிறகு பார்க்கலாம்ல.
எனக்கு வந்து இனிப்பு ரொம்ப லைட்டாக இருந்துச்சு, அதனால் இன்னொரு அரை கப் கருப்பட்டியை வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ கட்டி இல்லாமல் வரட்டும் பார்க்கலாம். இப்போ ஒரு அரை கப் தண்ணி, இந்த கருப்பட்டியை வடிகட்டினது அதெல்லாம் கழுவிட்டு நான் ஊற்றுறேன். தண்ணி போதுமான அளவுக்கு இருக்குது, இது போதும். நம்ம நல்லா கட்டி கரைஞ்ச பிறகு நம்ம அடுப்பில் வச்சு காய்ச்சணும், அவ்வளோதான். அப்புறம் ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை உப்பு. இந்த சமயத்தில் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ அடுப்பில் வைக்கலாம். புது அடுப்பு பொறுத்துற எல்லாரும் ஜோராக ஒரு தடவை கை தட்டுங்க. நல்லா வேகமாக இருக்குது தீ. கொஞ்ச நேரத்துலேயே சூடு வந்துடும் போல இருக்குது.
புது அடுப்பில் புது விதமான ஸ்வீட் செய்ய போகிறீங்க.
இது நம்ம செஞ்சுருக்கோம் ஏற்கனவே. நம்ம ஸ்டைலுக்கு வந்து இது புதுசு, இந்த அடுப்புக்கும் புதுசு. இந்த மாவை நீங்கள் கரைச்ச உடனே கொஞ்சம் ருசி பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மாவோட பச்சை வாடை எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம நல்லா வறுத்ததுனால அப்படி கூட எடுத்து சாப்பிட்லாம். அந்த மாவை கூட நம்ம தோசை சுட்டு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நம்ம இப்படி கிண்டும் போது கீழே அடியில் வேகும்போது இந்த மாதிரி கட்டி கட்டி விழும். அதை வந்து பார்த்து பயந்துடக்கூடாது. அது அப்படியே வரும், கிண்ட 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 எல்லாம் அப்படியே இறுகி சரியாக வந்துடும். இல்லை புதுசாக செய்கிறவங்க என்ன இப்படி கட்டியாக வருதுன்னு நினச்சிடக்கூடாதுல்ல. இந்த மாதிரி தான் கீழே வேக வேக வரும். நம்ம கிண்ட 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 அது அப்படியே சரியாக வந்துடும். அது அல்வா பதத்துக்கு வரணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம கிண்டணும். சட்டியில் ஒட்டாமல் வருது, ஆனால் நான் கொஞ்சம் வேகணும். வெந்துட்டு தான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்துச்சுன்னா நம்ம வந்து துண்டு துண்டாக வெட்டி எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். தேவைப்படுறவங்க முந்திரி பருப்பு வறுத்து போட்டுக்கலாம். எனக்கு வந்து இதெல்லாம் இது சும்மா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் அந்த பருப்பு எதுவுமே நம்ம வந்து எடுத்துக்கல. நன்றாக வந்து விட்டது நம்ம பதார்த்தம். நான் கிண்டுற அவசரத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கு, போய் ஏலக்காய் போட மறந்துட்டேன். பரவாயில்ல, போட்டு கிண்டிட்டு சாப்பிட நல்லா வாசமாக தான் இருக்கும். அதனால ஒன்றும் இல்லை. எல்லாம் கலந்துட்டோம்னா நம்ம தட்டைக்கு மாற்றிக்கலாம். அதான் ஏதோ ஒன்று போடலையேன்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏலக்காயெல்லாம் கலந்துருச்சு. இப்போ நம்ம தட்டைக்கு மாற்றிக்கலாம். நான் பிளேட்டில் வந்து ரேஸாக எண்ணெய் போட்டிருந்தேன். விருப்பப்பட்டவங்க, வீகன் சாப்பிடாதவங்க வந்து நெய் போடனா போட்டுக்கலாம். இது வந்து ஆறுனப்புறம் நம்ம வெட்டி சாப்பிட்லாம். சூடாக இருக்கும்போது ஸ்பூனை வச்சு சாப்பிட்லாம். இது வந்து அவசரமாக நீங்கள் குளுமை ஆக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குளிர் சாதன பெட்டியில், அதாவது ஐஸ் பெட்டியில் வச்சுக்கலாம். ஆனால் சூட்டு கொண்டு ஐஸ் பெட்டியில் வைக்கும்போது கரண்ட்டு வந்து வேகமாக ஓடுறதுனால காசு கொஞ்சம் கூட வரும். நமக்கு அவசரம் இல்லைங்கும்போது வெளியே வச்சே ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சே ஆற வைக்கலாம். நம்ம விருப்பம். இது சூடாக வெட்டி சாப்பிட்னா சாப்பிட்லாம். சூடாக வெட்டி சாப்பிடுவோமா?
அல்வா செஞ்சு முடிச்சாச்சு.
இது கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் வெட்டி நமக்கு எடுக்கிறதுக்கு வந்து வரமாட்டேங்குது. நல்லா ஆற விட்டு எடுக்கணும். நம்ம ரொம்ப சூடாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. அதனால் நம்ம இப்படி தான் பிச்சு சாப்பிட வேண்டியது இருக்குது. அல்வா மாதிரி இருக்குது இப்படி தான். ஆனால் நல்லா ஆறுச்சுன்னா உங்களுக்கு வெட்டி துண்டு துண்டாக எடுக்கலாம்.
halwa வாயில் வச்சா எப்படி மெதுவாக சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது திரும்ப. நெய் வாசம் ஒன்றும் இல்லை, தேங்காய் பால் வாசம், அந்த ஏலக்காய் ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த மாவை நம்ம வறுத்ததுனால என்ன சொல்லலாம், பாசி பயிறு மாவு போட்டு செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த ருசியில் இருக்குது. ஏன்னா கோதுமை மாவு நம்ம நல்லா வறுத்துட்டோம்ல, பொட்டுக்கடலையும் வறுத்ததுனால இதோட ருசி வந்து பாசிப்பயிறு வறுத்து நம்ம தூள் பண்ணி போட்டு செஞ்சோம்னா எப்படி இருக்கும் அந்த ருசியில் இருக்குது, நல்லா இருக்குது. இனிப்பும் நம்ம தேவையான அளவுக்கு இருக்குது, நம்ம பார்த்து போட்டதுனால. மாவு கலக்கிட்டு நம்ம ருசி பார்த்துட்டு போட்டோம்ல, அதனால நல்லா இருக்குது. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சீனி கூட தான். அதனால் எல்லோரும் விரும்பி செய்வாங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு காமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களுக்கு ஒரே இருக்கலாம் ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து வந்ததற்கு நன்றி.